Vandeham Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam Jassaika nishasita kalamathavalamba jivanti loma vilaja jagadanna natha Vishnur mahan sayajasya kala visesho govindamadi purusam tamang bhajami. So, here this beginning of spiritual understanding that uh, spirit, the Supreme Spirit cannot be cut into pieces. Uh, uh, Nainang chindanti sastrani, nainang dahati pavaka. Now try to understand. Uh, we are thinking, the modern scientists, they are thinking that there cannot be any life in the uh, sun globe. No, there is life. Uh, we get information from Vedic literature that there is life. There are also human beings like us, but they are made of fire. That's all. Uh, because we have got teeny experience that how in the fire a living entity can live. Uh, to answer this problem, Krishna says that Nainang dahati pavaka. Uh, why you are sitting there? You come there. Uh. <clears throat> Nainang dahati pavaka. The spirit soul cannot be burnt. Uh, if it would have been burned, then according to our Hindu system, we burn the body, then the soul is burnt. Uh, actually, the atheists think like that, that when the body is burned, everything is finished. Uh, big, big professor, they think like that. Uh, but here Krishna says, Nainang dahati pavaka. It is not burned. Otherwise, how it exists? Na hannate hannamane sarire. Uh, everything is very clearly stated. The soul does not burn, uh, neither it can be cut into pieces. Then nachainang kledayanti uh, apa, neither it is moistened. Uh, it cannot be wet, in touch with water. Uh, now in the material world, we find that anything, however hard it is, just like stone or iron, it can be cut into pieces. Uh, there is a separate machine or instrument, it can be cut. Anything can be cut into pieces.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சியை தான் இன்று பிரபுபாதர் சொல்கிறார். எஸ்ஐக வினிவஸ்த காலம் அதாவலம் யஜீவந்தி லோம விலஜா ஜகத் அண்டநாதா விஷ்ணு மகான் சாயிக எஸ்ஐ கலா விசேஷநாதா கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. ஸோ ஆத்மாவை நாம் துண்டுகளாக பிரிக்க முடியாது. ஏன்னா ஆத்மாவை நாம் துண்டு துண்டுகளாக பிரிக்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், விஞ்ஞானிகள் எல்லாரும் அதை வந்து வெட்டலாம், பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை நம்ம நினைக்கிறோம். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுதான் பிரபுபாதர் சொல்கிறார். என்ன, சூரியன் சூரிய மண்டலத்தில் விஞ்ஞானிகள் என்ன நினைக்கிறாங்க, அங்கே உயிர்வாளிகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சூரிய மண்டலத்திலையும் உயிர்வாளிகள் அங்கே இருக்கிறார்கள். நமக்கு அது தெரியலை. ஏன்னா அது வந்து அவங்க நெருப்பால் ஆன உயிர்வாளிகள். அதுக்கு உதாரணம் சொல்கிறாரு. நம்ம வந்து இந்து இதில் நம்ம இறந்து போனோம்னா உடலை எரிச்சிடுறோம். அப்போ எரிச்சிட்டோம்னா எல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாஸ்திகர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் எரிந்து போகிறதில்ல. எது? ஆத்மா எரிந்து போகிறதில்லை. அதான் சொல்கிறார், நைனம் சிந்தந்தி சஸ்திராணி. ஆத்மாவை நெருப்பால் எரிக்கவோ நீரால் உலர்த்தவோ. அடுத்து சொல்றார், நைனம் தவதி பாவக, நெருப்பால் உலர்த்தவோ முடியாது. இப்போ நம்ம ஜடப்பொருள்கள் எல்லாமே துண்டு துண்டாக நம்ம பிரிக்கலாம். ஜடப்பொருள்களை எல்லாம் நம்ம துண்டு துண்டாக பிரிக்கலாம். ஒரு மழை வெள்ளம் வந்தால் நனைஞ்சு போயிடும். தண்ணியிலே ஊறி போச்சுன்னா அந்த பொருளை வந்து நம்ம உபயோகப்படுத்த முடியாது. ஆனால் ஆத்மா வந்து அப்படிப்பட்டது அல்ல. ஏன்னா அது வந்து சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. அதனால பிரபுபாதர் நமக்கு வந்து சாஸ்திரங்களை படிங்க அப்படிங்கிறாரு. பொதுவாக சாஸ்திரங்களை தெரிஞ்சுக்கிறாதனால நமக்கு என்ன தெரியல, அதை பற்றி தெரியல. பொதுவாக நம்மளுமே சடங்குகள் தான் பண்ணுவோமே தவிர அது ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. இன்றைக்கி நம்மள நிறையா பேருக்கு வந்து இப்போ இறந்து போன பிறகு என்ன செய்கிறாங்க, சடங்குகள் பண்ணுறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், எரிஞ்சிருச்சு, நம்ம வந்து உடலை எரிச்சிடுறோம் அப்படின்னா அப்புறம் எல்லாம் எரிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஆனால் மறுநாள் காரியம் பண்ணுறோம், மூணாம் நாள் காரியம் பண்ணுறோம், அடுத்து பதினோரு நாள் காரியம் பண்ணுறோம். அதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம்?
அப்போ எரிஞ்சு போயிடுச்சுன்னா எல்லாம் எரிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஆனால் ஏன் பண்ணுறோம்? அது அந்த ஆத்மாவுக்காண்டி பண்ணுறோம். அந்த ஆத்மா நல்ல கதி அடையணும் அப்படிங்கிறக்காண்டி தான் அவ்வளோ விஷயங்களை நாம் பண்ணுறோம். ஸோ அதுதான் பிரபுபாதர் சொல்கிறார். ஏன்னா சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு, நம்ம ஆத்மாவை யாரும் வெட்டவோ உலர்த்தவோ நனைக்கவோ எரிக்கவோ முடியாது. ஏன்னா நம்மளுக்கு அது தெரியுது சாஸ்திரங்களில் என்ன சொல்லியிருக்குன்னு. ஆனால் அதை நம்ம புரியாமல் செயல்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், சாஸ்திரங்களை படிங்க, கேளுங்க, அதன்படி நாம் நடங்க. ஏன்னா அது புரியாமல் நம்ம செஞ்சால் அதில் ஒரு பிரயோஜனமே கிடையாது. பொதுவாக நம்மளாம் சொல்லுவாங்க, இறந்து போயிட்டாங்கன்னா கிரி அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னா கல்லுக்கு தண்ணி ஊற்று, கல்லுக்கு தண்ணி ஊற்றுவாங்க. அது என்னையா கல் அப்படின்னு சொன்னால் யார் கேட்டாலும் தெரியாது. ஐயர் என்ன செய்கிறார், அது உங்களுடைய ஆத்மாவுக்கு ஆத்மாவுக்கு தகப்பன அந்த இறந்து போனவருடைய ஆத்மா, இறந்து போனவருடைய அப்பாவுடைய ஆத்மா, அவருடைய ஆத்மா, பாட்டனார் முப்பாட்டனார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் ஐயர் வந்து சொல்லுவார். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், கல்லுக்கு தண்ணி ஊற்று போயிட்டு வா, அவ்வளோதான். ஏன் எதுக்கு பண்ணோம் அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா அந்த ஆத்மா நற்கதி அடையிறதுக்காண்டி தான் நம்ம செய்கிறோம். அப்படின்னா என்ன இருந்து தெரியுது, ஆத்மாவை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆத்மாவை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீராலோ நெருப்பாலோ எந்த ஆயுதத்தாலோ அதை நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அது பகவானுடைய அம்சம், பகவானுடைய அம்சம். அதனால பிரபு அடிக்கடி சொல்ற, ஆத்ம தத்துவத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது புரியாமல் நாம் வந்து சடங்குகளை மட்டும் பண்ணுறோம். சடங்குகள் செய்கிறோம். இப்போ வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் நம்ம ஊர்ல எல்லாம் சடங்குகள்லாம் செய்கிறோம். இறந்து போன பிறகு நிறைய சடங்குகள்லாம் செய்கிறோம். எதுக்கு செய்கிறோம்? அது பூரா ஆத்மாவுக்கு தான். அப்போ நம்ம வந்து பாடியை எரிச்சிட்டோம்னா அப்போ எல்லாம் எரிஞ்சு போயிடுச்சுல. அதான் சொல்லுவாங்க, எல்லாம் இறந்து எல்லாம் இறந்து போனால் எல்லாம் ஆயிடுச்சு, ஒன்றும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, இறந்து போனதுக்கப்புறம் தான் வாழ்க்கையே இருக்குது. அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், இந்த வாழ்க்கையை நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிறார். ஏன்னா அவங்களுக்கு இறந்து போனதுக்கு பிறகு வாழ்க்கை இருக்குன்னு யாருக்கும் தெரியலை. மறுபிறவினுடைய தத்துவமே யாருக்கும் புரியலை. ஏன்னா அது கண்ணுக்கு தெரியாதனால அது மேலே யாருக்கும் நம்பிக்கை இல்லை. ஆனால் நம்ம சாஸ்திரங்களில் படிக்கும் பொழுது அதை நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆத்மாவுடைய தன்மை என்ன? ஏன்னா கம்ப்ளீட்டாக பிரபுபாதர் நமக்கு சொல்கிறது, ஆத்மாவை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரியாக செயல்படுங்கள். ஸோ அதனால தான் ஆத்மாவை வெட்ட முடியாது, கொல்ல முடியாது, நினைக்க முடியாது, உலர்த்த முடியாது. அதனுடைய தன்மையை தெரிஞ்சு கொண்டால்தான் நமக்கு வந்து என்ன வராது, பயமே வராது. ஏன்னா நான் உடல்னு நினைக்கும் போது நமக்கு என்ன வருது, பயம் வருது. நம்ம தான் யாரும் இல்லை, உடலே இல்லையே, நம்ம ஆத்மா. அப்போ நமக்கு என்ன வராது, பயமே வரக்கூடாது. ஆனால் ஏன் பயம் வருது? நம்ம உடல் நினைக்கிறதுனால தான். அதனால தான் பிரபு நமக்கு வந்து பயிற்சி கொடுத்துருக்காரு.
ஹரே கிருஷ்ண மந்திரம் ஜபம் பண்ணுங்க, நாலு ஒழுக்க கட்டுப்பாடை கடைப்பிடிங்க, பாகவதம் பகவத்கீதை படிங்க, கேளுங்க, பிரசாதம் மட்டுமே சாப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி பயிற்சி பண்ண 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 தான் அந்த நிலையை நம்மளால் உணர முடியும். இல்லைன்னா உணர முடியாது. அதனால பிரபுபாதர் நமக்கு training, ISKCON is a training centre. அங்கே வாங்க, எல்லோரும் இங்கே வாங்க, இங்கே கற்றுக்கங்க, அதை வீட்டில் போய் நீங்கள் பயிற்சி பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள் நமக்கு கொடுத்துட்டார். மிக உயர்ந்த தத்துவத்தை ரொம்ப எளிமையாக நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ நாம் அதை நல்லா புரிந்து கொள்ளணும், அதை செயல்பாடுக்கு கொண்டு வரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு என்ன சொல்லணும்? பிறந்த நாள் சிவகுமார் பிறந்த நாள் கொண்டாடும் பக்தர்கள் இருக்கா? யாரு?